Appreciate Karna sir for taking up this project and producing this film. You know, thanks to Karna sir and the whole entire production team. E P sir, thank you so much for being a big back support for this entire production. And uh, <clears throat> நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து ஐ ரொம்ப நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பெக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ துருவங்கள் பதினாறு பார்த்தேன். நானும் என் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில். Because I felt so, என்ன தெரியல, அது சந்தோஷமா சோகமா சேட்னஸ் ஒன்றும் தெரியல. I couldn't express it at that moment. But I remember that I went and hugged Karthik. நான் போய் ஹக் பண்ணேன். That has really changed my another side of my career. And அதுக்கப்புறம் வந்து மூன்று நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். So somewhere there is a connection. I think இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு துருவங்கள் பதினாறு ஓடுற மாதிரி ஓடும்னு நான் நம்புகிறேன். Because there is a lot of ஸ்டோரியில் மட்டும் இல்ல, நிறைய இமோஷன்ஸ், வேல்யூஸ், டெப்த்து இதெல்லாம் இருக்குது இந்த சினிமாவில். என்னோட ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இருந்தது. நான் கேட்டேன், Karthik, how will you commercialise this தியேட்டரில்? நான் ஒன்லி எனக்கு கொஞ்சம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த ட்ரைலர் பார்த்த உடனே. He has made it very colourful and I never even expected அந்த அவர் சொல்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி ஒரு கலரில் ட்ரைலர் போடுறோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It is fantastic. And நிறங்கள் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, I think துருவங்கள் பதினாறு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சுருந்தது. But he chose to do துருவங்கள் பதினாறு. அந்த அதுக்கப்புறம் வந்து I heard about this subject before. அப்போ வந்து டைட்டில் வேறு, நாடக மேடை அப்படி என்னமோ ஒரு title. So that was in his heart. And then எங்கிட்ட வந்தாங்க அண்ட் கேரக்டர் சொன்னாங்க. Yeah, I I was happy because I know எனக்கு அவர் மேலே இருக்கிற confidence, not as an director, he is also a fantastic writer. ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்ஸஸ் வந்து ஒரு ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால், ஒரு நல்ல டயலாக் இருந்தால், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே இருந்தால் இந்த படம் நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. It be a successful film. So அதுக்கு தான் தான் நான் சொல்கிறேன், Mister Karthik Naren is not only a good director, is a fantastic writer also. That I have full confidence. And yeah, and Atharva கூட வந்து he's there, nice young charming boy. ஆனால் எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாமல் போச்சு. Next time we'll do it, buddy. So thank you so much. Thank you all for coming here and yeah, thanks lot.